போலாம்.
சரிட்டா?
போலாம்.
வணக்கம். நான் வந்து கோயம்புத்தூர் மகிழார் நீதிமன்றத்துடைய சிறப்பு அரசு வழக்கறிஞர் மிஸ்ஸஸ் ஜிஷா. இன்றைக்கி எங்கள் நீதிமன்றத்தில் வந்து எங்களுடைய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் மிஸ்டர் we Sundarraj அவர் வந்து ஒரு கேஸில் வந்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காரு. அதாவது அக்யூஸ்டுக்கு வந்து ஆயுள் தண்டனை விதித்து நிறைய பிரிவுகளின் கீழே கே ப பதியப்பட்டிருக்கு வழக்கு. இருந்தாலும் அதில் த்ரீ not two கொலை குற்றத்திற்கு வந்து ஆயுள் தண்டனை விதித்திருக்காரு. பத்து நாளே ஆன குழந்தை, அந்த குழந்தை வந்து அக்யூஸ்டுடைய குழந்தை தான். அக்யூஸ்டும் அவருடைய மனைவி அந்த குழந்தை மூணு பேரும் கோயில்பட்டியிலிருந்து கிளம்பி கோயம்புத்தூருக்கு ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது அந்த குழந்தையை வந்து ஏற்க அவருக்கும் அந்த ஒய்ஃபுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருந்திருக்கு. அவருக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆன விஷயம் அந்த ஒய்ஃபுக்கு தெரிஞ்சு அவங்க அதை குறித்து கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருந்ததுனால அந்த ஒரு அவ அந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து போயிட்டு இருந்ததுனால அவர் வந்து அந்த குழந்தை தனக்கே பிறக்கலன்னு சொல்லி சந்தேகப்பட்டு அந்த ட்ரெயினில் நைட் ஒரு டூ தேர்ட்டிக்கு திண்டுக்கல் கிட்ட வரும்பொழுது அந்த குழந்தைய வந்து ட்ரெயின்லேருந்து தூக்கி வீசிடுறாரு. அந்த குழந்தை அந்த அதனால அந்த குழந்தை இறந்துருது. அந்த பொண்ணை வந்து ஏற்கனவே அடித்து எல்லாம் துன்புறுத்தி இருந்தனால டெலிவரி ஆகி வித்தின் டென் டேஸ்க்குள்ளேயே நடந்ததுனால அந்த பொண்ணால் நிறைய ரெசிஸ்ட் பண்ண முடியல. கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு லோ ஒரு லாட்ஜில் வந்து அந்த அந்த லேடியை கொண்டு போய் வச்சிருக்காரு. த்ரீ டேஸ் அந்த லேடியை வந்து அந்த லாட்ஜுக்குள்ளேயே அடைச்சி வச்சிருந்தாரு. தேர்டு டே வந்து அவர் டிஃபன் வாங்குறதுக்காக வெளியில் போகும்போது அவரோட ஃபோனை வந்து ரூம்குள்ளேயே விட்டுட்டு போனப்போ அந்த பொண்ணு அந்த ஃபோனை எடுத்து நூறுக்கு கால் பண்ணுறாங்க. அப்படி போலீஸ் வந்து ராமநாதபுரம் போலீஸ் வந்து அந்த பொண்ணை ரெஸ்கியூ பண்ணி ஜிஹெச்சில் சேர்த்துட்டு அங்கேருந்து ஒரு இன்டிமேஷன் ரிப்போர்ட் மூலமாக எல்லாமே டீட்டெயில்ஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் வாங்கி ஃபர்தராக இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு எடுத்து எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேஷனுக்கு எடுத்து இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் இந்த மாதிரி அந்த ஆல்ரெடி ஒரு டென் டேஸ் முன்னாடி தான் கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் வந்து அந்த குழந்தை பிறந்ததும் எல்லாம் தெரிய வருது. இந்த ஒரு இவங்களுக்குள்ளே நடந்த இந்த ஆர்கியூமெண்ட்னால வந்து இந்த இந்த குழந்தைய வந்து ஒரு சந்தேகத்தின் பேரில் வந்து தூக்கி வீசி அந்த தனக்கே பிறக்கலன்னு சொல்லி இப்போ இது பண்ணியிருக்காங்க, தூக்கி வீசியிருக்காங்க. அதனால அந்த குழந்தை இறந்துருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இன்வெஸ்டிகேஷனுக்கு எடுத்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரும் டோட்டலாக அந்த ரயில்வே கீமன்லேருந்து எல்லாத்தையுமே விசாரிச்சிருக்காங்க. போலீஸ் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷனில் அந்த அவங்க அவங்களோட சேனல் வந்து ரொம்ப கிளியராக பண்ணியிருந்திருக்காங்க. அங்கே இருக்கிற எல்லா எவிடன்சஸையும் மீன்ஸ் என்னெல்லாம் அவங்களால எடுக்க முடியுமோ எல்லா ஃபூட்டேஜு அந்த மாதிரி டெக்னிக்கல் எவிடன்ஸ் எல்லாமே சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே எடுத்திருக்காங்க. ஸோ க கோர்ட்டில் வந்து நம்ம அந்த எவிடன்ஸ் எல்லாம் ப்ளேஸ் பண்ணதில் வந்து அந்த கோர்ட் வாஸ் சாட்டிஸ்ஃபைடு, அவங்களுக்கு வந்து இந்த எவிடன்ஸ் போதுமானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து அந்த கேஸில் வந்து அந்த பொண்ணை உள்ளே வச்சு அடைச்சி அந்த அந்த அடித்து சித்திரவதை பண்ணதுக்கு த்ரீ not செவனில் அவருக்கு ஏழு வருஷ தண்டனையும், இந்த குழந்தைய வந்து இப்போ ட்ரெயின்லேருந்து தூக்கி வீசுனால அந்த குழந்தை இறந்ததுனால அதுக்கு வந்து த்ரீ not டூவில் வந்து லைஃபும் கொடுத்துருக்காரு. இது ஒரு அரிதான வழக்கு. என்னென்னா அந்த பேபி டென் டேஸே ஆன பேபிங்கிறனால தூக்கி வீசி கிட்டத்தட்ட ஃபோர் டேஸ் கழித்து தான் வந்து போலீஸ் இந்த பொண்ணை ரெஸ்கியூ பண்ணி கம்ப்ளைண்ட் எடுத்து எஃப்ஐஆர் போட்டு இதிலெல்லாம் வந்து விசாரிக்கிறாங்க. அந்த குழந்தையுடைய சடலம் வந்து கிடைக்கப்படல. ரொம்ப ரேரஸ்ட் கேஸில்.